ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இங்கே பாருங்க, நான் வாக்கிங் வந்த இடத்துல பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு இடம் கிடைச்சா சொர்க்கம் மாதிரி. விடிய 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 கூட வாக்கிங் போகலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான இடம் தான். ஆனால் இடத்துக்காரங்க வந்தால் தான் நீ எப்படி தெரியல, எதுல அடி கொடுப்பாங்க தெரியல. ஏன்னா அவங்க வந்து காம்பவுண்ட் சுவர் போட்டு கேமரா ஆன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு அக்கா வந்து இங்கே ஆடு மேய்ச்சிட்டு இருந்ததுனால சரி போகலாம் போல இருக்குதுன்ட்டு இந்த இடம் வந்து தள்ளுதே வந்தோம் சும்மா. ஏன்னா குழந்தைங்க வந்து நம்ம ரோட்டில் வாக்கிங் போனோம்னா சைக்கிள் பைக் இதெல்லாம் எக்கச்சக்கமாக வருதா, சேஃப்டி இல்லைங்கிறது. சரி இந்த ரோட்டில் நடக்கிறதானே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இங்க பாருங்க, சுற்றி காட்டு வெளியே காற்று அப்படியே செமையாக அடிக்குது. காலேஜ், மலை, காடு, ஒரே பசுமை. இந்த பக்கம் தென்னந்தோப்பு, மேகமெல்லாம் பாரு எவ்வளோ அழகா இருக்குங்க. அங்கே காட்டு சூப்பராக இருக்குதுல்ல, நல்லா இருக்குதா? வீடியோ எடுக்காம பேசிட்டு எடுத்தியா? ஓகே, இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு சொல்லி சொல்லுங்க. இந்த மாதிரி சுற்றியும் இருக்கிற இந்த மாதிரி மலைக்கு பக்கத்துல இடம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சைட்லயே வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கிராம சைட்ல வாங்கணும்னு நினைக்கிறீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் வேணா சொல்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இன்னைக்கு வந்து வாக்கிங் வந்தோம். காலேஜ் இந்த சைடு. நாங்கள் முன்னாடி வாக்கிங் வந்தது இந்த சைட்டுக்கு வெளியில் அந்த ரோடு இப்படி இந்த ரோட்டில் தான் வந்துட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து சைட்டு காட்டுக்குள்ள வந்துட்டோம். பேசுவாங்களா என்னன்னு தெரியல. சரி வண்டி வாகனம் வராதேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம். பாருங்க எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு மலை.
சைட்டு
இங்கே பாருங்க,
கண்ணு பட்டுது.
அழகாக தெரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க.
ஆண்டி தருது, ஆண்டி தருது, ஆண்டி தருது.
ம், ஆண்டியா?
ஆண்டி இல்லம்மா, ஆனை
ஆண்டியா? ஆ, ஆனையா?
ஆனை போட்டு
இங்க பாருங்க, அப்படியே சூப்பரா பசுமையா இருக்குது. காத்து வேற ஜிலு ஜிலு ஜிலுன்னு அடிக்குது. ஆளை தூக்கிட மாட்டேங்குது, அந்த அளவுக்கு காத்து அடிக்குது. இந்த சைடு ஃபுல்லா காலேஜ். ஸ்விம்மிங் பூலா கூலா?
நாங்களாம் அதுல தான் அந்த அன்னைக்கு சேலம் போனோம் நாங்க.
அது அவங்க வெள்ளையா தெரியுதுல கோயில்.
எங்க? அங்க அந்த மலையில. இது வந்து கோவில்.
கோவிந்தா கோவிந்தா.
அழகா தெரியும். சுத்தி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த ஆண்டு அதுக்குள்ள வாமா ஆண்டு அதுக்குள்ள நான்
வாவ், வியூ அங்க பாருங்க, வானமெல்லாம் அழகா அப்படியே
கேமரா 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 கேமரா
கண்ணு தெரியுது. அண்ணா ஆண்டு தெரியுது கண்ணு. ஆண்டு ஆண்டு மூடிமா.
கத்தாம இருந்தா இவ கேமரா. இங்க பாருங்க, இந்த மலை இப்படி தொடர மாதிரி இருக்குது எனக்கு. இங்க பாருங்க, தொடர மாதிரி ஃபீல் ஆகுது பக்கத்துலயே அப்படியே.
கேமரா காமிக்காத.
ஆனா நடந்து போனா 3-4-5 கிலோமீட்டர் போகணும். எவ்வளவு தெரியுது.
<laughs>
ம், பாருங்க.